4 நாளில் 15,000 கோடி காலி. பாகிஸ்தான் பல்லை உடைத்த இந்தியா. இனி வெற்றி ட்ரோன் வீர ட்ரோன் தான். இந்தியா பாகிஸ்தான் இடையில மோதல் ஏற்பட்ட நிலையில இந்தியாவும் பாகிஸ்தானும் ட்ரோன்களை வச்சே அதிகம் தாக்கிக்கிட்டாங்க. போன 7ஆம் தேதியில இருந்து 9ஆம் தேதி வரைக்கும் நடந்த தாக்குதல்ல இந்தியாவுக்கு 15,000 கோடி ரூபாய் செலவாகி இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு இடையில வரக்கூடிய காலங்கள்ல ட்ரோன்களை வச்சு போர்கள் இருக்கும் அப்படின்னு கணிக்கப்படக்கூடிய நிலையில இந்தியா அந்த துறையில ஆர்வம் காட்டி வருது. ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய பஹல்காம் பகுதியில தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதலை தொடர்ந்து பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில இந்திய ராணுவம் பாகிஸ்தான் அப்புறம் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதிகளில் தீவிரவாத முகாம்களை குறிவச்சு தாக்குதல் நடத்துச்சு. இந்திய ராணுவம், விமானப்படை, கப்பல் படை இணைஞ்சு நடத்தின ஆபரேஷன் சிந்தூர்ல 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் படுகாயம் அடைஞ்சதாகவும் தகவல்கள் தெரிவிக்குது. தொடர்ந்து இந்தியா மேல பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்தின நிலையில இஸ்லாமாபாத், கராச்சி, ராவல்பிண்டி மாதிரியான பகுதிகளில் இந்திய விமானப்படையும் கப்பற்படையும் இணைஞ்சு தீவிர தாக்குதல் நடத்துச்சு. குறிப்பா 8ஆம் தேதியில இருந்து 10ஆம் தேதி வரைக்கும் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையில பாகிஸ்தானோட பல்வேறு விமான தளங்கள் தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. ஆனா தங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்ல, இந்தியாவோட விமானங்களை தான் தாக்கிட்டோம் அப்படின்னு பாகிஸ்தான் பொய் சொல்லிட்டு வந்துச்சு. இந்த நிலையில பாகிஸ்தானோட பொய்ய வெளி உலகத்துக்கு அம்பலப்படுத்தக்கூடிய வகையில சீன சேட்டலைட் நிறுவனமான மிஷாஸ் விஷன் துல்லியமான செயற்கைக்கோள் புகைப்படங்களை வெளியிட்டிருக்கு. இது பாகிஸ்தானுக்கு ஏற்பட்ட சேதங்களை உறுதிப்படுத்தியிருக்கு. இந்த சூழல்ல ஆளில்லா விமானம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ட்ரோன்கள்ல ஏவுகணைகள் இந்த மாதிரி விஷயங்களை வச்சு ரெண்டு நாடுகளும் மோதிக்கிச்சு. ரஷ்யா உக்ரைன் போருக்கு பின்னாடிதான் ராணுவத்துல ட்ரோன்கள் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிறத உலகம் உணர்ந்தது. ஆனா 2024வது வருஷம் சுமார் 2500க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை இந்தியா இறக்குமதி செஞ்சது. இதுக்காக $421 மில்லியன் செலவாகி இருக்குது. ஆர்ச்சா ஹெரோன் வகை ட்ரோன்களை இஸ்ரேல்ல இருந்தும் அமெரிக்கா கிட்ட இருந்தும் MQ-9 ட்ரோன்கள், ரஷ்யா கிட்ட இருந்தும் ரஸ்டர் 2, ஆர்ச்சர் NG இந்த மாதிரியான ட்ரோன்களை இறக்குமதி பண்ணுச்சு. அது மட்டும் இல்லாம தாக்குதல் நடத்திட்டு தற்கொலை செஞ்சுக்கக்கூடிய நாகாஸ்திரா 1 இந்த மாதிரியான இந்திய ட்ரோன்களும் இந்தியா கிட்ட இருக்குது. அது மட்டும் இல்லாம L-17 வகை பீரங்கிகள், Z-23mm பீரங்கி, S-400 வான் பாதுகாப்பு அமைப்பு இந்த மாதிரியானவை போறப்போ பாகிஸ்தானுக்கு எதிரா இந்தியா பயன்படுத்தி இருக்கு. அதே நேரத்துல பிற நாடுகள்ல இருந்து பெற்ற ட்ரோன்களை பாகிஸ்தான் செலவிட்டுச்சு. இதுக்கிடையில போன 7ஆம் தேதியில இருந்து 9ஆம் தேதி வரைக்கும் 4 நாட்கள் நடந்த தாக்குதல்ல ஒரு நாளைக்கு 1400ல இருந்து 5000 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகி இருக்கிறதாவும், தாக்குதல் நடந்த 4 நாட்கள்ல மட்டும் 15,000 கோடி ரூபாய் வரைக்கும் செலவாகி இருக்குது. இதுல பிரம்மோஸ் ஏவுகணைகளும் அடங்கும் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாம 50,000 மதிப்பு கொண்ட ரஷ்யாவோட காமிகேஸ் ட்ரோன்களும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம கண்காணிப்பு, மீட்பு நடவடிக்கை, பாதுகாப்பு ஒத்திகை இந்த மாதிரியான விஷயங்களுக்கும் அதிக நிதி செலவிடப்பட்டிருக்கு.
இந்த நிலையில பாகிஸ்தானை விட இந்தியா இந்த போர்ல ரொம்பவே சிறப்பா செயல்பட்ட நிலையில வெற்றி இந்தியா வசம் வந்திருக்கு. இதனால வரக்கூடிய காலங்கள்ல தொழில்நுட்பத்தை மேம்படுத்திக்க இந்தியா அதிக ஆர்வம் காட்டுது. அது மட்டும் இல்லாம நட்பு நாடுகள்ல இருந்தும் அதிக அளவு ட்ரோன்களை இறக்குமதி செய்ய திட்டமிட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த நிலையில ட்ரோன் உற்பத்தி அப்புறம் பாதுகாப்பு சார்ந்த நிறுவன பங்குகள் சிறப்பான ஏற்றத்தை கண்டிருக்கு.